மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை 91 நூல்கள் 91 பதிவு 15. நாம் இருக்கும் நாடு நூலிலிருந்து கவிதை கணினி கையில் நாம். இனி என்ன கவலை? இதோ கணினி. நமக்கென உழைக்கும், சம்பாதிக்கும், வரவு செலவு கணக்கு வைக்கும், நிதி நிலையில் துண்டு விழுவதை துல்லியமாய் காட்டும், ரோபோவை இயக்கிச் செலுத்தும் மண்ணில் நீரில் விண்ணில் வாகனங்களை, விபத்துகளின் விவரங்களை உடனுக்குடன் கொடுக்கும், நம் துக்கங்களில் எந்த துக்கம் எவருக்கு பொருத்தம் என்று திருத்தம் செய்யும், நம் கனவுகளின் நிறத்தை எடை போட்டு கணமும் காரணமும் தெரிவிக்கும், சட்டசபைகள் நடப்பது மூடுவது கலாட்டா கலவரம் எல்லாவற்றையும் விஞ்ஞான கூடத்தில் வேதித்து பார்த்து சனநாயகத்திடம் அறிக்கை சமர்ப்பிக்கும். கண்ணீர் விட புன்னகை செய்ய கணினிக்குத் தெரியாது. எனவே தோல்வி வெற்றிகளை ஒப்படைப்போம் அதனிடம். வாருங்கள், வாசலிலே நமக்காக காத்திருந்து மூத்துவிட்ட வாழ்க்கையிடம் கொஞ்சம் பேசுவோம் மனம் விட்டு. அடடே, என்னது, நம் வாழ்க்கையையும் கணினியே வாழ்கிறதா? மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் நாம் இருக்கும் நாடு நூலிலிருந்து கணினி கையில் நாம் கவிதை வாசித்தது கிரேஸ் பிரதிபா.
இக்கவிதையை 1989லேயே மகாகவி எழுதியிருக்கிறார் என்பது அவருடைய முன்னோக்கு பார்வைக்கு சான்று. மகாகவி மகாகவிதான்.